யாழ் மாநகர சபையை பயன்படுத்தி திரு மணிவண்ணன், திரு பார்த்திபன் மற்றும் பலர் சிறப்பாக செயற்பட்டு உங்களுக்கு முன்னுதாரணமாக விளங்குகின்றார்கள். சிலர் நாங்கள் மக்கள் நலன் கருதி யாருடன் தற்காலிக கூட்டை ஏற்படுத்தியுள்ளோம் என்பதை ஒரு பொருட்டாக எடுத்து எம்மை விமர்சிக்கின்றார்கள். விபீஷணன் அசுரர் குலத்தைச் சேர்ந்தவன். ஆனால் ராவணனை வெல்வதற்கும் இலங்கை மக்களின் நலன் கருதியும் அவனுடன் கூட்டு சேர்கின்றான் ராமன். மக்கள் நலன் கருதியும் பொது நலன் கருதியும் நாம் ஏற்படுத்தும் கூட்டுக்கள், அரசியல் கூட்டுக்கள் பற்றி எம்மவர் புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கில் ஊடுருவ பார்க்கும் அரசியல் கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க, அதாவது அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்ட கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நாம் எடுக்கும் உத்திகளை வெறும் உணர்வுகளை கொண்டு விமர்சிப்பது எங்கள் கண்களை நாமே குத்திக் கொள்வதற்கு சமமாகும். கடந்த தேர்தலில் துரதிருஷ்டவசமாக எமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதால் யாழ் மாநகர சபை உட்பட பல இடங்களிலும் நாம் வெற்றி பெறும் வாய்ப்பை இழந்துவிட்டோம். நிச்சயமாக நாம் பல இடங்களில் வெற்றி பெறும் வாய்ப்பு இருந்தது. ஆகவே ஏதோ எமது வருங்கால நலன் கருதி இறைவன் எமது வெற்றியை தாமதப்படுத்தியுள்ளான் என்பதுதான் உண்மை. நாம் வருங்காலத்தில் வெற்றி பெறப்போவது நிச்சயம். இருந்த போதிலும் நாம் இம்முறை நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைத்துள்ளதுடன் காரை நகரிலும் ஆட்சிக்கான சந்தர்ப்பத்தை பெற்றுள்ளோம். மக்கள் சேவையை முன்னிறுத்தி எமக்கு கிடைத்த ஆசன வசதிகளை சமயோசிதமாக கையாண்டமைக்கு திரு மணிவண்ணன், திரு பார்த்திபன் ஆகியோருக்கு எமது நன்றிகள் உரித்தாகுக. ஒரு வருடத்தின் பின்னர் உங்கள் பதவிக்காலம் எமது கட்சியின் மற்ற உறுப்பினர்களுடன் சுழற்சி முறையில் பகிரப்படும் என்பதை நினைவுறுத்த விரும்புகின்றேன். எமது கட்சி மக்கள் சேவை கட்சி. நீங்கள் பெறும் பதவிகளை கட்சி சார்பில் மற்ற உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்வது கூடிய உறுப்பினர்கள் மக்கள் சேவை செய்ய வழிவகுக்கும், அனுபவம் பெற வைக்கும். தனிப்பட்ட உங்கள் செல்வாக்கை விட கட்சியின் வருங்கால சேவைகளின் தாக்கமே முக்கியமாக கருதப்பட வேண்டும். மக்களே முக்கியம், நாம் அல்ல. மக்கள் சேவையே முக்கியம், எமது தனிப்பட்ட செல்வாக்கல்ல. இதை மனதில் வைத்திருப்போமாக. ஒரு காலத்திலே நேரு போய்விட்டால் இந்தியாவுக்கு என்ன நடக்கும் என்றார்கள். எம்ஜிஆர் போய்விட்டால் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும் என்றார்கள். எஸ்ஜேவி போய்விட்டால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு என்ன நடக்கும் என்றார்கள். அவர்கள் யாவரும் போய்விட்டார்கள். இந்தியாவும் தமிழ்நாடும் இலங்கை தமிழரசு கட்சியும் எங்கும் போய்விடவில்லை. தனிப்பட்ட நாங்கள் முக்கியமல்ல, எமது சேவைதான் முக்கியம் என்பதை உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகின்றேன்.
நீங்கள் எவ்வாறு உங்களின் பதவிகளை பொறுப்புடன் மக்களின் நலன்களை முன்னிறுத்தி மேற்கொள்ளப் போகின்றீர்கள் என்பதை கவனத்தில் எடுத்துத்தான் எதிர்காலத்தில் மக்கள் எமக்கு தேர்தல்கள் ஊடாக சந்தர்ப்பங்களை மீண்டும் வழங்குவார்கள். முதலமைச்சராக நான் விட்ட ஒரு பெரும் பிழை நாம் செய்த பணிகளை மக்களுக்கு தெரியப்படுத்தாமையே. அன்று ஆமை போடும் 100 முட்டைகள் பற்றி சிந்தித்தோமே அன்றி கோழி ஒரு முட்டை போட்டு கொக்கரித்ததை கவனத்தில் கொள்ளவில்லை. இன்றைய சூழலில் கொக்கரிப்பதும் அவசியமாகியுள்ளது. ஆகவே நீங்கள் செய்யும் உங்களுடைய சேவைகளை மக்களுக்கு தெரியப்படுத்துவதும் உங்களுக்கு உரிய ஒரு பணிகளில் ஒன்று என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக தற்போது நல்லூர் தொகுதி எமக்கு கிடைத்துள்ளதால் எவ்வாறு இதன் நிர்வாகத்தை நாம் சிறந்த முறையில் மேற்கொண்டு மக்களின் அபிமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து செயலாற்ற வேண்டும். இங்கு தலைவர் இருக்கின்றார். அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் நல்லூர் தொகுதி மக்களுக்கு நல்ல சேவை கிடைக்கும், அவர்கள் முன்னுதாரணமாக இருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். மக்களுக்கும் உள்ளூராட்சி அதிகாரத்துக்கும் இடையில் நல்லதொரு உறவு ஏற்படுத்துவதற்கு அல்லது ஏற்படுவதற்கு உங்கள் செயற்பாடுகளில் வெளிப்படைத்தன்மையையும் நம்பிக்கையையும் நீங்கள் கொண்டு வர வேண்டும். இதற்கு தேவையான செயற்பாடுகளை கண்டறிந்து அவ்வழிகளில் சிறக்க முயற்சிக்க வேண்டும். பிரித்தானியா போன்ற ஐரோப்பிய நாடுகளிலே உள்ளூர் சபைகளுக்கும் பொதுமக்களுக்குமான உறவு நெருக்கமாக இருப்பதால் சபைகள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளில் அவர்கள் நம்பிக்கை கொள்வதுடன் பல்வேறு வழிகளிலும் உதவி செய்து வருகின்றார்கள். மத்தியில் செயற்திட்டங்களை தீர்மானிப்பதிலும் வகுப்பதிலும் பொதுமக்கள் உடனான கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதில்லை. உள்ளூர் சபைகளுக்கும் பொதுமக்களுக்கும் மக்கள் செயற்பாட்டர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல்களுக்கான ஒரு பொறிமுறையினை நீங்கள் ஏற்படுத்த முடியும் என்றால் அது பல நன்மைகளை ஏற்படுத்தும். குறிப்பிட்ட இடங்களின் குறைகளை அறிந்து அவர்கள் மத்தியில் அவர்கள் குறைகளை போக்க சிரமதான பணிகளை நாம் மேற்கொள்வது பற்றி கட்சியில் ஆலோசித்து வருகின்றேன். மற்றவர்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றேன், அவர்களும் அதனை வரவேற்றிருக்கின்றார்கள். அவ்வாறான சில நடவடிக்கைகளால் மக்களோடு மக்களாக நாங்கள் பலவிதமான கைங்கரியங்களில் பணிகளில் நாங்கள் சேர்ந்து நடவடிக்கைகளில் இறங்க முடியுமாக இருக்கின்றது. நல்லூர் பிரதேச சபையை நீங்கள் நடாத்தி காண்பிப்பதை உதாரணம் காட்டி ஏனைய பிரதேச சபைகள் மட்டுமன்றி பொதுமக்களும் இவ்வாறுதான் ஏனைய பிரதேச சபைகளும் செயற்பட வேண்டும் என்று பொதுமக்கள் பேசும் நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதை கட்டாயமாக செய்வார்கள் என்று நம்புகின்றேன். அதேவேளை எமது கட்சியை அடிமட்டத்தில் இருந்து கட்டியெழுப்பும் பாரிய பொறுப்பினையும் நீங்கள் சுமந்து நிற்கின்றீர்கள்.
வட்டார, பிரதேச மற்றும் மாவட்ட கிளைகளை நாம் பலப்படுத்தி எமது உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து மாகாண சபை தேர்தலுக்கு நாம் இப்பொழுதிருந்தே தயாராக வேண்டும். எமக்கான ஒரு பலமான நிதி சேகரிக்கும் கட்டமைப்பினையும் நாம் ஏற்படுத்த வேண்டியிருக்கின்றது. எமது கட்சியில் நீங்கள் அனைவரும் பொறுப்புகளை ஏற்று கட்சிக்காக பாடுபட்டு உயர்ந்த நிலையை அடையும் வகையில் கட்சி கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்த உள்ளேன். கட்சி கட்டமைப்பில் மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நான் நீண்ட காலமாக கூறி வருகின்ற போதிலும் இன்னமும் நான் அதனை செய்யவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். இதனை செய்வதற்கு நான் உட்பட எனது ஆலோசகர்களுக்கு இதற்கான நேரம் சற்று மற்றும் வசதிகள் கிடைக்காமைதான் காரணமே அன்றி வேறு எந்த காரணமும் இல்லை. ஆனால் நான் விரைவில் கட்சி கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்று நீங்கள் நம்பலாம். நமது கட்சி எதிர்காலத்தில் கட்டுக்கோப்புடனும் கட்டுப்பாடுடனும் வீறு நடை போட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பேரவா. விரைவில் கட்சியை ஆரம்பித்த என்னை இறைவன் தன்னிடம் அழைத்துக் கொள்வான் என்று எதிர்பார்க்கலாம். கட்சி இனி உங்களுடையது. அதனை உரிமையுடன் பாதுகாப்பதும் வழி நடத்துவதும் உங்கள் பொறுப்பு. கட்சி ஆரம்ப கர்த்தா என்ற முறையில் எனக்கு இருக்கும் அதிகாரங்கள் பலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். விரைவில் கட்சியின் தலைவராக நான் பொறுப்பேற்று முக்கியமான நடைமுறை அதிகாரங்களை புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் பொதுச் செயலாளருடன் பகிர்ந்து கொள்ள உத்தேசித்துள்ளேன். கட்சியின் விதிகளுக்கும் விதிமுறைகளுக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் கட்டுப்பட்டு நமது கட்சியை ஒரு முன்மாதிரியான அரசியல் கட்சியாக மாற்ற வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். வருங்காலம் உங்கள் ஒவ்வொருவரின் கைகளிலேயே அடங்கி இருக்கின்றது. சீரும் சிறப்புமாக நீங்கள் ஒவ்வொருவரும் மக்கள் பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூடிய உறுப்பினர்களை விரைவில் கட்சிக்குள் சேர்த்து கொள்ளுங்கள். கட்சி நடத்தும் கூட்டங்களில் பணிகளில் ஒவ்வொருவரும் தவறாது பங்கு பெற்ற பாடுபடுங்கள் என்று கூறி என்னுடைய இந்த சிற்றுரையை முடிவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.